எதிலே நம் நம்முடைய பெயர் எழுதப்பட வேண்டும்? படிக்கலாமா? எல்லாரும் எழும்பி எழும்பி போங்க. ஆனா என்ன செய்யுங்க, வார்த்தையை கரெக்டா கவனிங்க. அல்லேலூயா. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். ஏசாயா நான்கு நான்கு.
சீயோனில் மீதியாய் இருந்து
சீயோனில் மீதியாயிருந்து
எருசலேமில் தரித்திருந்து
எருசலேமில் தரித்திருந்து
ஜீவனுக்கென்று பேர் பேர் எழுதப்பட்ட எவனும்
ஜீவனுக்கென்று பெயரெழுதப்பட்டவன் எவனும்
பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான்.
பரிசுத்தன் என்று சொல்லப்படுவான். அல்லேலூயா. இதுல புழுதியில சீயோன்ல இருக்கிறவங்கள புழுதியில எழுதிட்டார்ல அநேகருடைய பேரை. அது போக சீயோனில் மீதியாயிருந்து எருசலேமில் தனித்திருந்து. அல்லேலூயா. நீங்க சீயோன்ல மீதியாயிருந்து அப்படின்னா எவன் போனா போனா என்ன, எவன் வாழ்க்கை எப்படி போனா எனக்கு என்ன, எவன் ஆண்டவரை விட்டு ஓடுனா எனக்கு என்ன, எவன் காலை தூக்கிட்டு ஓடுனா எனக்கு என்ன, எவன் தப்பு பண்ணிட்டு போனா எனக்கு என்ன, எவன் பாஸ்டருக்கு விரோதமா எழும்புனா எனக்கு என்ன, நான் என்ன செய்வேன்? சீயோனிலே மீதியாயிருப்பேன். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? எவன் எங்க போனாலும் எவன் எப்படி ஓடணும்னு நினைச்சாலும் நான் சீயோனிலே மீந்திருக்கிறவனாயிருப்பேன். இந்த சீயோனை விட்டு நான் அகல மாட்டேன். இந்த எருசலேம் என்கிற சமாதான நகரத்தா நகரமாகிய சபையை விட்டு நான் நீங்க மாட்டேன் என்று எவன் தரித்திருக்கிறானோ அவனுடைய பெயரை தேவன் என்ன செய்கிறார்?
ஜீவனுக்கென்று பேர்
ஜீவனுக்கென்று அவன் பெயரை எழுதுறார். நீ புழுதிக்கென்று எழுதப்படலப்பா, ஜீவனுக்கென்று உன் பேரை எழுதுறேன். என்ன ஜீவனுக்கென்று? என்ன ஜீவனுக்கென்று? அழிவுக்குரியவன் புழுதியில எழுதி அழிஞ்சு போயிட்டான். நீ அழிய போறதில்லை, நீ வாழ போறவன், நீ என் பக்கத்திலே இருக்க போறவன். என்னுடைய சத்துவத்தை பெற்று, என்னுடைய பலனை பெற்று, என்னுடைய ஆரோக்கியத்தை பெற்று, என்னுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நீ நிலையாய் வாழ போறவன். எனவே உன்னை ஜீவனுக்குன்னு பேர் எழுதுறேன். ஆமென், அல்லேலூயா. நீ எதுக்குன்னு பேர் எழுதப்படணும்? ஜீவனுக்குன்னு பேர் எழுதப்படணும்.
மண்ணில் புழுதியில் எழுதப்படக்கூடாது. இன்னைக்கு அநேகருடைய பேர் ஆண்டவர் புழுதியில் எழுதிருவேன்றார் இந்த வருஷத்துல. நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானா? சத்தியத்தை கேட்க மாட்டானா? கீழ்ப்படிய மாட்டானா? அவனுக்கு என்ன முடிவு? அவன் பேரை புழுதியில சேர்த்துறேன். அல்லேலூயா. அவன் அடங்க மாட்டான், அவன் அடங்க மாட்டான். அவன் எவ்வளவு சொன்னாலும் கேட்க போறதில்லை, கீழ்ப்படிய போறதில்லை. அதனால அவ பேரை நான் வந்து புழுதியில சேர்த்துறேன். ஆனால் அந்த சீயோனிலே மீந்திருக்கிற ஒரு கூட்டத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எருசலேமில் தரித்திருக்கிறவனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன் பேரை நான் ஜீவனுக்கு என்று எழுதுறேன். உன் பேரை நான் ஜீவனுக்கு ஜீவனில் ஜீவனுக்கு என்று எழுத போறேன். எத்தனை பேர் எத்தனை பேருடைய நாமங்கள் பெயர்கள் ஜீவனுக்கு என்று எழுதப்படணும்? அப்பதான் ஏசப்பா கூட வாழ முடியும். அப்பதான் ஏசப்பா கூட தரித்திருக்க முடியும். அப்பதான் ஏசப்பாவுடைய நன்மைகளை அனுபவிக்க முடியும். அப்பதான் ஏசப்பாவுடைய ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமா நடக்க முடியும். அப்பதான் அவருடைய நிம்மதி கிடைக்கும். அப்பதான் அவருடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. எனவே இன்னைக்கு ஒண்ணு தெரிந்து கொள்ளுங்க, உங்க பேர் எங்க எழுதப்படணும்? ஜீவனுக்கு என்று எழுதப்படணும். இரண்டாவது, எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை படிங்க. எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி மூணு, லூக்கா பத்து இருபது. எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி மூணு, லூக்கா பத்து இருபது.
பரலோகத்தின் பேரெழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய
பரலோகத்தில் பேர் பேரெழுதி இருக்கிற
முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்துக்கு யாவருக்கும் நியாயாதிபதியாகிய
முதற் பேரானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட
தேவனிடத்துக்கு பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்துக்கும்.
நீதிமான்களுடைய ஆவியிடத்திற்கும். போதும். அல்லேலூயா. இப்ப எதுல நீ பேரெழுதப்பட வேண்டும்? பரலோகத்தில் இருக்கிற சர்வ சங்கமாகிய அங்கே உன் பேர் எழுதப்படும். பரலோகத்துல தான் இருக்கு சர்வ சங்கம். அல்லேலூயா. நம்ம யூனியன்னு சொல்றோம்ல, ஏசப்பாவே வச்சிருக்காரு ஒரு பெரிய யூனியன், அது பரலோகத்துல இருக்கு. இப்பயே கர்த்தர் பரலோகத்துல ஒரு லிஸ்டை சேர்த்துக்கிட்டே இருக்காரு.
ஆமென். பரலோகத்துல ஒரு லிஸ்ட் சேர்ந்துகிட்டு இருக்கு. அது என்ன லிஸ்ட்? ஜீவனுக்கென்று பேர் எழுதப்பட்டவங்க பரலோகத்துல சர்வ சங்கமாகிய அந்த சங்கத்துல உறுப்பினரா மாறுறாங்க. இப்பயே உறுப்பினர்கள் உறுப்பினர் சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கு. எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா. அங்க உன் பேர் எழுதப்படுமா? இன்னைக்கு நீ நடந்துக்கிற முறைக்கு, இன்னைக்கு நீ நடந்துக்கிற ஆவிக்குரிய ஜீவியத்தின் லட்சணத்துக்கு உனக்கு சர்வ சங்கமாகிய பரலோகத்துல அந்த பரிசுத்தவான்களின் கூட்டத்துல உன் பேர் எழுதிட்டு இருக்காரா? உன் பேர் அங்க எழுதப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. பூரணமாக்கப்பட்டவர்களுடைய கூட்டம் அங்க பேர் எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப ஆண்டவர் அநேகரை பூரணமாக்கிட்டு இருக்காரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெள்ளி ஸ்பூனை தூக்கி பைபிளுக்குள்ள வச்சு, பைபிளை தூக்கி அலமாரியில இருந்த இடத்துல வச்சுட்டு வந்தாதான் தெரியுது இவன் காலமெல்லாம் பைபிளை படிக்க மாட்டான். அட சபைக்காக எடுத்து வருவான்னு பார்த்தா மூணு நாலு வாரமா சபைக்கும் பைபிள் எடுத்து வரல. எல்லாரும் இப்ப செல்போனை சூத்திர சொல்லிக்கணும் வரான். அப்படி பேண்ட்டுக்குள்ள சரக்குன்னு இப்படி எடுத்து அங்கிருந்து வசனம் படிக்கிறான். ஏன்னா வசனத்தை எங்கடா வைக்கிறது? ஒரு அறிவானா இங்க சொல்லியிருக்கான். ஜீன்ஸ் பேண்டில், ஜீன்ஸ் பேண்டே ஒரு கன்றாவி, அதுவே பத்து நாளாச்சு போட்டு, அது ஏறு ஏறுன்னு ஏறுது அழுக்கு, அதுக்குள்ளேருந்து எடுக்கிறான். என்னதான் செல்போனுக்குள்ள இருக்குதான் பைபிள். அறிவு கெட்ட ஜென்மங்கள். பைபிள் அது தட்டி தூசி கூட தொடைக்கல. பாஸ்ட் வெள்ளி ஸ்பூனை தூக்கி அதுக்குள்ள வச்சுட்டு வந்துட்டார். அல்லேலூயா. இவனும் அதை எடுக்கிறதே கிடையாது. ஸ்பூனு காணும் ஸ்பூனு காணும்னு அடிச்சுக்கிறாங்க. கடைசியில் பாஸ்டர் மேல சந்தேகப்பட்டு பாஸ்டர்கிட்ட கேட்டா, பாஸ்டர் நான் தான் எடுத்தேன் அப்படின்ட்டு இருக்கிற இடத்த சொல்லிட்டேன். இப்ப தெரிஞ்சிச்சியா நீங்க பைபிளை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு? அல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் வீட்டுல, கிறிஸ்தவ வீட்டு, இந்துக்களுடைய வீட்டுல என்ன இருக்கும்? லட்சுமி படம் இருக்கும், ராமன் படம் இருக்கும், கிருஷ்ணன் படம் இருக்கும், எல்லா படமும் இருக்கும். கிறிஸ்தவ வீட்டுல என்ன இருக்கும்? பைபிள். எங்க இருக்கும்? அலமாரிங்க. அப்புறம் எப்படி உன் பேரை எங்க எழுதுவாரு? உன் பேரை எங்க எழுதுவாருன்னா பைபிளை அணைச்சிக்கிட்டு தெரியணும், பைபிளை படிச்சுக்கிட்டு தெரியணும். அல்லேலூயா. அடிக்கடி பைபிளை எடுத்து வசனத்தை தேடணும். ஆண்டவரே இன்னைக்கு என்னோட பேசி வசனத்தின்படி என்னை திடப்படுத்துங்க, வசனத்தின்படி என்னை பலப்படுத்துங்கன்னு கர்த்தரிடத்துல கேட்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதன்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு எந்த தொல்லையும் இல்லை.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க பேர் எழுதப்படணும்? எங்க பேர் எழுதப்படணும்? பரலோகத்தில் இருக்கிற சர்வ ஜீவ புஸ்தகம் சொன்னா அட்டி ஜீவ புஸ்தகம் சொன்னா படிமா.
பரலோகத்தில் பேர் எழுதியிருக்கிற முதற் பேரானவர்களின்
பரலோகத்தில் பேர் எழுதி இருக்கிற முதல் பேரானவர்கள் யாரு? பரலோகத்தில் பேர் எழுதி இருக்கிற முதல் பேரானவர்கள். நீ முதல் பேரானவனா? அப்படின்னா யாரு? இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அபிஷேகம் பெற்று அங்கே பரிசுத்தவான்களுடைய கூட்டத்தோடு பரிசுத்தவான்களாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிற கூட்டம். முதற் பேரானவர்களின்
சர்வ சங்கமாகிய சபையினிடத்துக்கு யாவரும்
சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கு. இங்க பாருங்க, இந்த சபையில உண்மையான விசுவாசினா பரலோகத்தில் இருக்கிற சர்வ சங்கமாகிய அந்த தேவன் உங்களை வைத்திருக்கிற அந்த பேரு என்ன கூட்டம்? பரிசுத்தவான்களுடைய கூட்டம். அல்லேலூயா. அந்த சர்வ சங்கத்துல உங்க பேர் இருக்கா? இன்னைக்கு சேர்ந்துருங்க. யாரெல்லாம் ஞானஸ்நானம் எடுக்கலையோ எடுத்துரு. யாரெல்லாம் அபிஷேகம் பெறலையோ பெற்றுக்கோ. யாரெல்லாம் வேதவசனத்தை கை கொள்ள முடியலையோ கை கொண்டு இப்பயே சரி பண்ணிக்கோ. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். அடுத்தது உன் பேர் எங்க எழுதப்படணும்? வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரம் எட்டாம் வசனம். வெளிப்படுத்தல் பதிமூணு எட்டு.
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய
உலக தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியினுடைய ஜீவ புஸ்தகத்தில்
ஜீவ புஸ்தகத்தில் பேர் பேர எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
பேர் எழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் யாவரும் அதை வணங்குவார்கள்.
அதை வணங்குவார்கள்.
எதை வணங்குவார்கள்? அந்தி கிறிஸ்துவை வணங்குவார்கள். ஆண்டவர் கைவிட்டு போறார். எழுதப்படாத ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாத அத்தனை பேரையும் ஆண்டவர் இந்த பூமியில கைவிட்டுட்டு போயிடுவார். வருகையில கைவிடப்பட்ட பின்பு யாரை வணங்குவாங்க? அந்தி கிறிஸ்துவை போய் வணங்குவாங்க. அந்த சாத்தானை போய் வணங்கி அவனுக்கு ஆராதனை செய்வார்கள். அவன் அறுநூத்தி அறுபத்தி ஆறுங்கிற முத்திரையை போடுவான். இப்ப அந்த பதினெட்டு இலக்க எண்ணெல்லாம் எப்படி மாறிடும்? மூன்று இலக்க எண்ணா மாறிடும். Triple seven. அல்லேலூயா. மூவாயிரம் எத்தனைப்பா? பதினெட்டு. மூவாறு பதினெட்டு. இப்ப பதினெட்டு இலக்க எண். இப்ப பத்து இலக்க எண் என்ன செய்யறோம்? செல்போன்ல யூஸ் பண்றோம். அது இப்ப பதினெட்டு இலக்க எண்ணா மாறும்.
பதினெட்டு இலக்க எண்ணா மாறி அதுக்கப்புறம் அது மூன்று இலக்க எண்ணா மாறிடும், வந்துடும். ஷார்ட்டா கொண்டு வந்துருவாங்க. மூணு இலக்க எண்ணா கொண்டு வந்து அந்த அறுநூத்தி அறுபத்தாறு முத்திரை எல்லாத்தையும் சேர்த்து அதுல கணக்கு பார்த்தா ஒட்டு மொத்தம் அதுக்குள்ள அடங்கிடும். உலகமே அதுக்குள்ள அடங்கிற அடைக்கிற மாதிரி அந்த மூணு ஆறை கொண்டாந்துருவாங்க. அல்லேலூயா. அவனை வணங்காமல் இருக்க வேண்டுமானால் நீ எங்கே பேர் எழுதப்படணும்? ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படணும். அந்தி கிறிஸ்துவை வணங்காதவன் வணங்காம இருக்கணுமானா நீ ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படணும். இப்ப எத்தனை புஸ்தகத்துல பேர் எழுதப்பட வேண்டும் என்று சொன்னேன்? மூணு. முதல்ல இங்க ஜீவனுக்கென்று சியோனிலே மீதியாயிருக்கிறவர்களும் எருசலேமில் தரித்திருக்கிறவர்களும் ஜீவனுக்கென்று பேர் எழுதப்படுவாங்க. அப்ப ஜீவனுக்கென்றுன்னா என்ன அர்த்தம்? உன்னை வாழ்வு வாழ வைப்பதற்கு ஒரு லிஸ்ட்ல, வாழ்க்கையின் லிஸ்ட்ல, நீ அழிய போற லிஸ்ட்ல இல்ல, வாழ்க்கையின் லிஸ்ட்ல ஆண்டவர் உன்னை சேர்த்துக்குவார் முதல்ல. ரெண்டாவது, பரலோகத்தில் நீ அந்த சர்வ சங்கமாகிய பரிசுத்தவான்களுடைய கூட்டத்திலே உன்னுடைய பேர் சேர்க்கப்படும். ஏன்னா நீ அங்க உறுதியா இருக்கிறதுனால. அல்லேலூயா. மூன்றாவது, ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்பட வேண்டும். ஜீவ புஸ்தகம்னா ஒரு பாவி மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கும் போதுதான் ஜீவ புஸ்தகத்துல பேரை எழுதுறாரு. அது வரைக்கும் ஜீவ புஸ்தகத்துல நமக்கு பேர் இல்லை. அப்படி பேர் இல்லாதவங்க யாரும் பரலோகத்துக்கு நம்ம பூமிக்கு சம்பந்தமற்றவர்கள். பூமிக்குரிய நன்மைகளை கேட்டு வாங்கிக்கலாம், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம், பூமியில நல்ல சுகம் பலன் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம், பூமியில விடுதலை பெற்றுக்கொள்ளலாம், பூமியில ஆசீர்வாதமா இருக்கலாம், பூமியில லட்சாதிபதியா இருக்கலாம், கோடீஸ்வரனா இருக்கலாம், நல்ல வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் பரலோகத்திலே இடம் கிடையாது. ஏன்னா ஜீவ புஸ்தகத்துல பேர் இல்லைன்னா சிலர் பேரை ஜீவ புஸ்தகத்துல கிறுக்கி வச்சிருக்காரு. ஏன் கிறுக்கி வச்சிருக்காருன்னா அதுக்கு தகுதியற்ற வாழ்க்கை வாழ்ந்ததுனால கர்த்தர் கிறுக்கி போடுறாரு. உங்க பேர்ல எந்த பேரெல்லாம் கிறுக்கப்படாம இருக்குன்னு தெரியல, எல்லாம் எழுதி வச்சுட்டாரு ஆண்டவர்னு நீங்கெல்லாம் நம்பிக்கையோட அப்படியே சபை ஞாயிற்றுக்கிழமை வந்து போய்கிட்டு திருவிருந்தம் எடுக்காம பரிசுத்தாவியும் பெறாம அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் கிறுக்கப்படுறதுக்கு முன்னால என்ன பண்ணிக்க, ரெனியூவல் பண்ணிக்க. அல்லேலூயா, அல்லேலூயா.
என்ன பண்றோம்? ரெனியூவல் பண்ணணும்னா சந்தா கட்டுறான் போய், பேர் அங்கதான் இருக்கும். ஆனா சந்தா கட்டுறான். சந்தா கட்டினோடனே அதுல ஒரு புதுப்பித்தல் உண்டாகுது. ஓகேவா? சரிதானா? சரிதானாமா? ஒரு ஒரு இதுல சந்தா கட்டிட்டு வரோம். இப்போ எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் போய் பதிவு பண்றோம், அங்க நம்ம பேர் இருக்கு வேலை வாய்ப்பு லிஸ்ட்ல. ஆனா வருஷத்துக்கு ஒருக்க போய் அதை என்ன பண்ணோம்? புதுப்பிக்கணும், ரெனியூவல் பண்ணணும். நான் இருக்கேன் உயிரோட தானே. அதே போல இங்க ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதப்படணும்னா நீ மறுபடியும் ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று ஒவ்வொரு நாளும் உன் வளர்ச்சியை காட்டிக்கிட்டே இருக்கணும் போய். அப்பதான் அந்த ஜீவ புஸ்தகத்துல பேருக்கு இருக்கப்படாம இருக்கு. அப்பதான் நீ வந்து விக்கிரகத்தை விக்கிரகமாகிய சாத்தானை வணங்காம அந்தி கிறிஸ்துவை வணங்காம பாதுகாக்கப்பட முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. சாதாரணமான விஷயம் இல்ல, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா உன் பேரை புழுதியில் எழுதிட்டு கம்முன்னு போயிடுவாரு. அப்பா பத்தி உங்களுக்கு தெரியாது, ஏசப்பா பத்தி உங்களுக்கு தெரியாது. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலத்துல இருக்கும். கடைசியா நம்ம பேர் எங்க எழுதப்பட வேண்டும்? மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். மல்கியா மூணு பதினாறு படிங்க. படிக்கலையா? மல்கியா மூணு பதினாறு.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்களும் பயந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வார்கள்.
இங்க பாருங்க, ரொம்ப ஜாக்கிரதையா, ரொம்ப அருமையான வசனம். கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வார்கள்.
கர்த்தர் கவனித்து கேட்பார்.
கர்த்தர் கவனித்து கேட்பார்.
கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும்
கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும்
அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும்
அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கு.
ஞாபக புஸ்தகம் ஒன்று அவர் முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
அல்லேலூயா. எதிர எழுதப்படணும் பேரு? தேவனை அனுதினமும் நேசித்து அவரை தியானிக்கிறவர்களின் லிஸ்ட்ல நீ எழுதப்படணும். அவரை நேசிக்கிறியா? சபையா கூடி அவரை தியானிக்க வரியா? எனக்கு முடியல பாஸ்டர், எனக்கு ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், செய்யலாம் செய்யலாம், ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம். ஒருத்தர் சொல்றாரு, ஜெயிச்சிட்டீங்களான்னு கேட்கிறேன். ஜெயிக்கலாம் ஜெயிக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, உங்க பேரு மணல்ல புழுதியில எழுதுறதுக்கு முன்னால இங்க பாருங்க, இந்த வார்த்தை என்ன சொல்லுது? கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கென்றும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும்
ஞாபக புஸ்தகம்
ஞாபக புஸ்தகம் என்று ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, நீங்க ஆண்டவரை தியானிக்கும் போதெல்லாம் உங்க பேரை எழுதுறாரு. என் பிள்ளை இன்னைக்கு தியானிச்சுக்கிட்டு இருக்கான், என் பிள்ளை என்னுடைய நாமத்தை போற்றி கொண்டிருக்கிறான். ஞாபக புஸ்தகத்துல உன்னுடைய வாழ்க்கையின் அனைத்து லட்சணமும் ஆண்டவர் எழுதிக்கிட்டே இருக்க. நீ எத்தனை லெவல்ல கர்த்தருக்காக வாழ்ற, உலகத்துக்காக எத்தனை லெவல்ல வாழ்ந்துகிட்டு இருக்க, எத்தனை அளவு உலகத்துக்காக நீ செலவு பண்ற, எத்தனை அளவு கர்த்தருக்காக செலவு பண்ற நாட்களின் அளவை வாரத்தில் உனக்கு கொடுத்திருக்கிற ஏழு நாட்களிலே எத்தனை நாட்களை நீ தேவனுக்கு என்று செலவழிக்கிறாய் என்பதை தேவன் அதுல இன்னும் முக்கியமா அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக டைரக்டா ஏசப்பாவுக்கு முன்னாலே எழுதப்பட்டு கொண்டிருக்கிறான்.
எழுதப்பட்டிருக்கிறது.
அவருக்கு முன்னாலேயே எல்லாம் என்ன பாருப்பா, தியானிக்கிறியா, நீ சபையில கூடுறியா, செத்து போற, சபையில கூடாம இருக்கிற வரைக்கும் உனக்கு ஆபத்து தான், உன் பேரை கிறுக்கி போடுவேன்றாரு. அதையும் நான் அடுத்த வாரம் சொல்றேன். நீ அவரை தியானிக்க கூடி வருகிறாயா? அவருக்கு பயப்படுகிறவர்களின் கூட்டத்தில் இருக்கிறாயா? அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம். என்ன ஞாபக புஸ்தகம்? ஏய், இன்னைக்கு தேதி எத்தனை? பன்னெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலையிலே தியானிக்கிற நேரத்திலே சர்ப்பனா தூங்கினான், அலமேலு தூங்கினாள், பஞ்சவர்ணம் தூங்கினான். அல்லேலூயா. எல்லாம் எழுதி வைப்பார். ஞாபக புஸ்தகத்தில் என்ன வருது தெரியுமா? நடராஜன் இன்னைக்கு கெட்ட வார்த்தையில் பிளந்தார், கோல் சொன்னார், இங்கே நடந்ததை அங்கே சொன்னார், அங்கே நடந்ததை இங்கே சொன்னார். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் இருக்கு வேட்டு. எல்லாம் ஞாபக புஸ்தகம் ஒண்ணு வச்சிருக்காரா? எத்தனை புஸ்தகம் பாருங்க ஏசப்பாவுக்கு முன்னால. ஜீவனுக்கு என்று பேர் எழுதப்பட்டவங்களுக்கு புத்தகம். அடுத்தது சீயோனிலே மீதியாயிருந்து எருசலேமிலே தரித்திருந்து தேவனை பற்றி கொண்டிருக்கிறவர்களுக்காக ஒரு புத்தகம். அடுத்தது பரலோகத்தில் சர்வ சங்கமாகிய அந்த பரலோகத்தில் இருக்கிறவர்களுக்காக ஒரு புத்தகம், அந்த மெம்பர்ஷிப்பு. அடுத்தது ஜீவ ஜீவ புஸ்தகம், ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவரோடு சேர்க்கப்படுகிறவர்களுக்காக ஜீவ புஸ்தகம். கடைசியாக கர்த்தருடைய கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கும் அவருடைய நாமத்தையே தியானித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காகவும் ஒரு ஞாபக புஸ்தகம் அவருக்கு முன்னால. எத்தனை புத்தகம்? ஏ? நாலு புத்தகம். சரி, நாலு புத்தகத்தையும் அப்படி ஓட்ட ஓரம் கட்டி வச்சுட்டு நான் மொதல் புத்தகத்துக்கு போயிடுறேங்கிறவங்க எல்லாம் முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க. பாத்தியா என்னன்னு தெரியாம முழங்கால் போடுங்க பாத்தியா? அல்லேலூயா, அல்லேலூயா. நான் புழுதியிலேயே எழுதப்படுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் முழங்கால் போடுங்கன்னு போட்டாங்க. அப்படின்னா அந்த அளவுக்கு மதிமயக்கத்தில் இருக்கு. சரி, தேவனுக்கு முன்பாக இருக்கிற இந்த ஞாபக புஸ்தகத்துல என் பேரு எழுதப்படும், நான் தியானிப்பேன் கர்த்தரை, அனுதினமும் நான் சபையில கூடுவேன். இதுக்கு மேல இந்த வசனத்தை கேட்டும் நான் திருந்தாம இருக்க மாட்டேன். அல்லேலூயா. நீ தேவனுக்கென்று திங்கிற நாள் ஒவ்வொரு கர்த்தருடைய நாளையும் கர்த்தர் கணக்குல தான் வைக்கிறார். சனிக்கிழமை ஜபத்துக்கு வர வேண்டிய நாள்ல நான் தையல் மிஷின் தைக்கிறேன் டக்கடி டக்கடின்னு நான் வேணா விட்டு போயிடலாம். உனக்கு கர்த்தர் நியாய தீர்ப்பு உண்டு பண்ணி தான் வைப்பார். இந்த நாள் ஒரு நாள் அது மிஸ் பண்ணாலும் அது நியாய தீர்ப்புல வரத்தான் செய்யும். எல்லாரும் கண்ண மூடி, ஏசப்பா எழுதப்படக்கூடாத புழுதியிலே என் பெயர் எழுதப்படாமலும் எழுதப்பட வேண்டிய இந்த நான்கு இடத்திலே என் பெயர் எழுதப்படவும், குறிப்பாக ஞாபகத்துல நான் தியானிக்கிறதையும் கர்த்தருக்கு பயப்படுறதையும் எழுதப்படவும் எனக்கு உதவி செய்யுங்கன்னு எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.